மக்கள் போக வேண்டும் என்கிற கட்டளை இருக்கிறது. இப்பொழுது இது எதை காட்டுகிறது என்று சொன்னால், நம்முடைய ஆன்மீக வாழ்க்கையிலே நாம் கர்த்தரை முன்னாக வைத்து நாம் வாழ வேண்டியவர்களாக நாம் இருக்கிறோம். புதிய ஆண்டிலே பிரவேசித்திருக்கிற நமக்கு இது ஒரு முக்கியமான பாடத்தை எடுத்து காட்டக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையிலே சிறிய காரியமானாலும் பெரிய காரியமானாலும் சின்னதானாலும் பெரிதானாலும் எப்படிப்பட்ட காரியமாக இருந்தாலும் கிறிஸ்துவை முன்னிறுத்தி கர்த்தரை முன்னிறுத்தி நாம் வாழ வேண்டியவர்களாக நாம் இருக்கிறோம். சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்லுவான், தன்னுடைய அனுபவத்திலே சொல்லுவான், கர்த்தரை நான் எனக்கு முன்பாக எப்பொழுதும் நான் வைத்திருக்கிறேன், அதனால் நான் அசைக்கப்படுவதில்லை என்று அவன் சொல்லுவான். அதுபோல நம்ம சொல்ல முடியுமா? நம்முடைய வாழ்க்கையிலே எப்பொழுதும் நம்மை கிறிஸ்துவை முன்னாக நிறுத்தி நாம் செல்ல வேண்டும். கிறிஸ்துவை முன்னிறுத்தி நாம் வாழ வேண்டும். எனக்கு சுவிசேஷம் சொன்ன ஆசிரியர், எனக்கு படிப்பு உதவி செய்த ஜான் வாத்தியார் என்று சொல்லக்கூடிய பொறையாரில் இருக்கக்கூடிய ஆசிரியர், ஒரு வெளியில போஸ்ட் ஆஃபீஸுக்கு போறதா இருந்தா கூட ஒரு ஜெபம் செய்து தான் போவார். அதே மாதிரி போயிட்டு வீட்டுக்கு வந்த உடனே நாங்கள் சுகபத்திரமா போயிட்டு வந்த ஆண்டவரே ஸ்தோத்திரம்னு சொல்லுவார். அது அந்த பழக்கம் எனக்கு உண்டு. ஆனா போகும்போது பண்ணுவேன், வீட்டுக்கு வந்த உடனே நன்றி செலுத்த மறந்துடுவேன். நான் சில சமயங்களில் பண்ணுவேன், சில சமயங்களில் நான் தவறி விடுவேன். அந்த அவர் செய்த அந்த பழக்கம் எனக்கு இருக்கிறதுனாலே நாங்கள் வீட்டை விட்டு செல்லுகிறதற்கு முன்னே எங்கே போகிறோமோ அங்கே அதை சொல்லி கர்த்தரிடத்தில் ஜெபம் செய்து தான் போக வேண்டும். ஆக அது ஒரு பழக்கமாக நான் வைத்திருக்கிறபடினால் அதை உங்களுக்கு நான் அதை தெரியப்படுத்துகிறேன். அது அந்த ஆசிரியரிடத்திலிருந்து 84 வயசு அவரிடத்திலிருந்து நான் கற்றுக்கொண்ட ஒரு பாடம். ஆகவே நீங்களும் கூட உங்களுடைய வாழ்க்கையிலே புதிய ஆண்டிலே நீங்கள் அதை வைத்துக்கொள். ரெசல்யூஷன் எடுக்கிறதெல்லாம் அப்புறம் அது வேற விஷயம். ரெசல்யூஷன்லாம் எடுத்து அதை ஒழுங்காக கடைபிடிச்சவங்க யாருமே உலகத்தில் கிடையாது. அதெல்லாம் ஒரு வாரம் 10 நாளைக்கு இருக்கும், அவ்வளவுதான். வாக்கிங் போகிறேன், பைபிள் படிக்க போகிறேன், ஒரு நாளைக்கு 3 அதிகாரம் படிக்க போகிறேன், 5 அதிகாரம் படிக்க போகிறேன், ரெசல்யூஷன்லாம் இருக்கும். அதெல்லாம் ஒன்றும் நிறைவேற்ற முடியாது. நீங்கள் கர்த்தர் இடத்துல உங்களை ஒப்பு கொடுங்க. கர்த்தாவே நீர் விரும்புகிற மாதிரி என்னை நடத்தும்னு சொல்லி கர்த்தரை முன்னிறுத்தி நீங்கள் வாழுங்கள். உங்களுடைய வாழ்க்கை ஆசீர்வாதமாக அமையும். ஆகவே நம்முடைய வாழ்க்கையிலே நாம் கர்த்தரை முன்னிறுத்தி நாம் வாழ வேண்டியவர்களாக இருக்கிறோம். பொதுவாக நம்முடைய நாட்டிலே தான் ஆடு மேய்க்கிறவர்கள் ஆட்டை முன்னாடி விட்டுட்டு பின்னாடி நடப்பாங்க. ஆனா இஸ்ரவேல் நாட்டில் அப்படி கிடையாது. அந்த ஆட்டையுடைய அந்த மேய்ப்பன் முன்னாடி போவான், ஆடுகள் பின்னாடி வரும். அந்த ஆடுகளுடைய பேரை சொல்லி எல்லாம் அவன் அழைப்பான். அதுதான் வழக்கம். அது நீங்க பாருங்க, யோவான் எழுதின சுவிசேஷம் 10வது அதிகாரம் 4வது வசனம் படிங்க. யோவான் 10வது அதிகாரம் 4வது வசனம்.
அவன் தன்னுடைய ஆடுகளை வெளியே விட்ட பின்பு அவைகளுக்கு முன்பாக நடந்து போகிறான். ஆடுகள் அவன் சத்தத்தை அறிந்திருக்கிறபடியினால் அவனுக்கு பின் செல்கிறது.
ஆடுகளுக்கு முன்பாக அவன் நடந்து போகிறான். ஆடுகள் அவனுடைய சத்தத்தை கேட்டு அவனுக்கு பின்னாக செல்கிறது. எவ்வளவு ஒரு நல்ல ஒரு அனுபவம். அப்போ அந்த ஆடுகளுக்கு எவ்வளவு பாதுகாப்பு இருக்கிறது. ஆடுகள் அந்த எந்த மிருகமும் வந்து ஆடுகளை பட்சிக்க முடியாது. நல்ல மேய்ப்பனாகிய கிறிஸ்து நம்முடைய வாழ்க்கையிலையும் முன்னாக செல்கிறார். பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. உலகத்தின் முடிவு பரியந்தம் நான் உங்களோடு கூட இருக்கிறேன் என்று அவர் சொல்லியிருக்கிறார். முன் செல்லக்கூடிய ஒரு தேவன் நமக்கு இருக்கிறார். அது மாத்திரமல்ல, உபாகமம் 31, நீங்க 31 8வது வசனம் படிங்க. உபாகமம் 31:8.
கர்த்தர் தாமே உனக்கு முன்பாக போகிறவர்.
போறோம் போறோம், ரொம்ப படிக்க வேணாம். கர்த்தர் தாமே உனக்கு முன்பாக போகிறவர். மீகா 2:13, மீகா 2:13, மீகா 2:13. தடைகளை நீக்கி போடுகிறவர் அவர்களுக்கு முன்னே நடந்து போகிறார். படிங்க.
தடைகளை நீக்கி போடுகிறவர் அவர்களுக்கு முன்பாக நடந்து போகிறார்.
எவ்வளவு அற்புதமான தேவன் நமக்கு இருக்கிறார் பாருங்க. தடைகளை நீக்கி போடுகிறவர் அவர்களுக்கு முன்னாக நடந்து போகிறார். நம்முடைய தேவன் வந்துங்க நமக்கு முன்னாடி போகக்கூடிய ஒருவராக இருக்கிறார். ஒரு தளபதி மாதிரி இருக்கிறார். தடைகளை நீக்கி போடுகிற தளபதியாக அவர் இருக்கிறார். பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அவருடைய பின்னால போனா போதும். அவருடைய அடிச்சுவடுகளை பின்பற்றி போனால் போதும். நமக்கு பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஆக புதிய ஆண்டிலே பிரவேசித்திருக்கிற நமக்கு என்ன சம்பவிக்குமோ, என்ன காரியங்கள் நடக்குமோ, எப்படி ஆகுமோ, இது எப்படி ஆகுமோ, அது அப்படி ஆகுமோ, பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. எல்லாம் நல்லபடியாக நடக்கும். ஏன் என்று சொன்னால் கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். இருப்பேன் என்று கிடையாது, அவர் நம்மோடு கூட இருக்கிறார். அவர் முன் செல்லுகிறார், முன் செல்லுகிறார், முன் செல்லுகிறார். அப்புறம் பாருங்க, இந்த உடன்படிக்கை பெட்டி என்ன காட்டுதுன்னு சொன்னா, உடன்படிக்கை பெட்டி ரெண்டு பொருளால செய்யப்படும். ஒன்று இயற்கை பொருள், ஒரு மரத்தினால செய்யப்படும். அது என்ன மரம்? உடன்படிக்கை பெட்டி என்ன மரத்தினால செய்யப்படும்? சித்தி மரத்தினால் செய்யப்படும். சித்தி மரத்தினால உடன்படிக்கை பெட்டி செய்யப்பட்டு பசும் பொன் தகட்டால் உள்ளும் புறம்பும் மூடப்படும். அது எதை காட்டுகிறது என்று சொன்னால், சித்தி மரத்தினாலே செய்யப்பட்டு பொன் தகட்டினால் மூடப்படுகிற காரியம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய தெய்வீக தன்மையையும் மனித தன்மையையும் காட்டக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. இயேசு கிறிஸ்து காட் மேன். இந்த உலகத்திலே தேவ மனிதனாக வந்த ஒரே ஒரு நபர் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மாத்திரமே. வேறு யாருக்கும் அப்படிப்பட்ட ஒரு பேர் கிடையாது. ஒரு காட் மேன் என்கிறது அவரிடத்திலே தெய்வீக தன்மையும் மனுஷத்தன்மையும் இரண்டர கலக்க முடியாத, ஒன்றோடு ஒன்று கலக்க முடியாத, ஒன்றை ஒன்று பிரிக்க முடியாத நிலையிலே அவர் தெய்வத்தன்மையும் மனுஷத்தன்மையும் நிறைந்தவராக இருந்தார். இந்த உலகத்திலே அப்படிப்பட்ட தன்மை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மாத்திரமே இருந்தது. வேற யாருக்கும் அப்படிப்பட்ட தன்மை கிடையாது. ஒரு மனுஷன் இடத்துல போய் கேட்டா சில உதவி செய்கிறேன்னு சொல்லி ஒரு இறக்கப்படுவான், அல்லது கருணை காட்டுற மாதிரி பேசுவாங்க, நல்லது செய்வாங்க. ஆனா உதவி செய்யக்கூடிய வல்லமை மனுஷனுக்கு இல்லாம இருக்கலாம். ஆனால் நம்முடைய தேவன் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துக்கு அப்படி கிடையாது. அவர் மனிதன், இரக்கம் காண்பிப்பார், கவலைப்படுவார். அதே சமயத்துல உதவி செய்ய வல்லவராக அவர் இருக்கிறார். அந்த அவருடைய தெய்வீக தன்மை அதை தான் காட்டுகிறது. ஆகவே உடன்படிக்கையை பற்றி நினைக்கின்ற பொழுது அது தெய்வீக தன்மையும் மனுஷ தன்மையும் நிறைந்த கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை காட்டுகிறது. ஆகவே இந்த உடன்படிக்கை பற்றி முன் செல்ல வேண்டும் என்கிற ஒரு அனுபவம் நமக்கு எதை காட்டுகிறது சொன்னால், கர்த்தரை முன்வைத்து வாழக்கூடிய ஒரு வாழ்க்கையாக இருக்கிறது. எனக்கு அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நண்பர்களே, பெரியோர்களே, உங்களுடைய கிறிஸ்தவ வாழ்க்கையிலே, உங்களுடைய ஆன்மீக வாழ்க்கையிலே நீங்கள் கர்த்தரை முன்னிறுத்தி நீங்கள் வாழுங்கள். கர்த்தரை எப்பொழுதும் நீங்கள் முன்னாடி வைங்க.
என்ன காரியமானாலும் சரி, என்ன காரியமானாலும் சரி, இந்த புதிய ஆண்டின் தொடக்க மணி வேளைகளிலே அந்த ஒரு மன உறுதியை நீங்கள் எடுங்க. ரெசல்யூஷன் மாதிரி வேண்டாம். ஆண்டவரே, என்னுடைய வாழ்க்கையிலே எல்லா பகுதிகளிலும் உம்மை நான் முன்னிறுத்தி நான் வாழ்வேன், உமக்காக வாழ்வேன், எல்லா காரியங்களையும் உம்மை கேட்டு நான் செய்வேன், உம்முடைய சொல்படி நடப்பேன் என்று சொல்லி கர்த்தரை முன்னிறுத்தி நீங்கள் வாழுங்கள். உங்களுடைய வாழ்க்கை ஆசீர்வாதமாக இருக்கும். புதிய வருஷத்திலே வாக்குத்தத்த அட்டைகளை கொடுக்கிறது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் வசனங்களை மனதிலே வைத்து அதன்படியாக வாழ்வீர்கள் சொன்னால் அதுதான் ஆசீர்வாதமான ஒரு வாழ்க்கை. ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களுடைய உன்னதங்களிலே நம்மை உட்கார வைத்திருக்கிறார். அதை செயல்பாட்டிலே கொண்டு வர வேண்டும் என்று சொன்னால் கர்த்தரை முன்னிறுத்தி வாழக்கூடிய ஒரு வாழ்க்கை அது நான் வாழ வேணும். அதுதான் ஆசீர்வாதமான ஒரு வாழ்க்கை. நாம் நன்றாக ஒரு பாடலை பாடுவோம். ஜெய கிறிஸ்து முன் செல்கிறார், ஜெயமாக நடத்திடுவார். ஜெய கிறிஸ்து முன் செல்கிறார், ஜெயமாக நடத்திடுவார். ஜெய கீதங்கள் நாம் பாடியே ஜெய கொடியும் ஏற்றிடுவோம். ஜெயம் அல்லேலூயா அவர் நாமத்திற்கே, ஜெயம் அல்லேலூயா அவர் நாமத்திற்கே. நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஜெய கிறிஸ்து, வெற்றி பெற்ற கிறிஸ்து நமக்கு முன்னே செல்கிறார், ஜெயமாக நடத்திடுவார். ஜெயம் கொடுக்கிற தேவன் நமக்கு இருக்கிறார். நம்முடைய தேவன் தோல்வி அடைந்த ஒரு தேவன் கிடையாது, ஜெயம் கொடுக்கக்கூடிய ஒரு தேவன். இந்த ஆண்டின் தொடக்க வேளையிலே, தொடக்க மணி நிமிஷங்களிலே நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை, தேவன் உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையுடைய எல்லா காரியங்களிலும் ஜெயம் கொடுக்கக்கூடிய ஒரு தேவன் இருக்கிறார். அவர் முன்னே செல்கிறார். நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அவருடைய வார்த்தைகளை மாத்திரம் நீங்கள் பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள், அது உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். அடுத்தபடியாக என்ன நடக்கிறது என்று அடுத்த